வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாக்கியலட்சுமி சீரியல்ல இன்னும் எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. சொந்த பொண்ணுக்கு கிஃப்டா கொடுத்த ரெஸ்டாரண்ட்டுக்கே பணத்தை கேக்குற அளவுக்கு கேவலமானவங்களா நீங்க சம்மந்தியம்மா? சொல்லுங்க சொல்லுங்க சம்மந்தியம்மா, அவ்வளவு கேவலமானவங்களா நீங்க அப்படின்னு சுதாகர் கேட்டுட்டு இருக்க பாக்யாவுக்கு பயங்கரமா கோவம் வந்துருது. யாரு கேவலமானவங்கன்னு சொல்றீங்க? நல்லா யோசிச்சு பாருங்க, யாரு கேவலமானவங்கன்னு உங்களுக்கே புரியும். ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்காக சொந்த பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்கீங்க, அதை விட நான் கேவலமா போயிட்டேன் நான் நறுக்குன்னு பாக்யா கேட்டு விட்டுறாங்க. சம்மந்தியம்மா அப்படின்னு கத்திக்கிட்டே சுதாகர் ஒரு விரைய நீட்ட போதும் அப்படின்னு ஒரு கைய நீட்டி கத்துறாங்க பாக்யா. ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்காக ஒரு பிசினஸுக்காக உங்க மகனோட வாழ்க்கையவே அடகு வச்சிருக்கீங்க, நீங்க கேவலத்தை பத்தி பேசுறீங்களா அப்படின்னு பாக்யா சொல்ல, நீங்க எல்லாம் மீறி பேசுறீங்க சம்மந்தியம்மா அப்படின்னு சுதாகர் சொல்ல, நீங்க தான் எல்லை மீறி நடந்துக்கிறீங்க. 5 கிலோமீட்டருக்கு ஒரு ரெஸ்டாரண்ட் நடத்துறேன்னு பெருமையா சொல்றீங்களே, அதெல்லாம் எப்படி வாங்குனீங்க? இப்படிதான் அடுத்தவங்களை ஏமாத்தி வாங்குனீங்களா? அடுத்தவங்க வயித்துல அடிச்சு சம்பாதிச்சதுதானா? அடுத்தவங்க வாழ்க்கையை அழிச்சு வேலைய புடுங்கி சம்பாதிக்கிறதெல்லாம் என்ன ஒரு கேடுகிட்ட வாழ்க்கை அப்படின்னு பாக்யா சொல்ல, நிறுத்துங்க, என்ன விட்டா பேசிக்கிட்டே போறீங்க அப்படின்னு சுதாகர் கேட்க, நான் எதுவும் தப்பா பேசலையே அப்படின்னு பாக்யாவும் கத்த, எல்லாமே தப்பாதான் பேசுறீங்க, உங்க பொண்ணு ஏன் வீட்டுல வாழ்றா, அத ஞாபகம் வச்சுக்கோங்கன்னு சொடக்கு போடுறாரு சுதாகர். பாக்யாவும் கோவமா, என்ன பண்ணுவீங்க, என் பொண்ணை என்ன பண்ணுவீங்க? என்னோட ரெஸ்டாரண்ட்டை மட்டும்தான் நான் உங்களுக்கு எழுதி கொடுத்திருக்கேன், என் பொண்ணோட வாழ்க்கையை யாருக்கும் பட்டா போட்டு கொடுக்கல. ரெஸ்டாரண்ட் விஷயத்துல ஏதாவது ஆனா கூட நான் அப்படியே அமைதியா போயிடுவேன். ஆனா என் பொண்ணு Iniya வாழ்க்கையில ஏதாவது ஆனா நான் பாத்துக்கிட்டு சும்மா இருக்க மாட்டேன், ஒருத்தரையும் விட மாட்டேன், உண்டு இல்லைன்னு பண்ணிடுவேன் அப்படின்னு பாக்யா பத்ரகாளி மாதிரி மாறி மிரட்ட, அது வரல ஈன்னு சிரிச்சுட்டே இருந்த சுதாகர் அப்படியே திரும்பி அவங்கள பாக்குறாரு. சம்மந்தியம்மா நீங்க ரொம்ப பேசுறீங்க, அது உங்களுக்கு புரியுதா இல்லையா அப்படின்னு சுதாகர் கேட்க, புரிஞ்சுதான் பேசுறேன், என் பொண்ணு Iniya வாழ்க்கையில விளையாடணும்னு கனவுல கூட நினைக்காதீங்க, அப்புறம் யாரு என்னன்னு கூட பார்க்க மாட்டேன்னு பாக்யா மிரட்ட, சம்மந்தி அப்படின்னு கைய நீட்டுற சுதாகர் அப்படியே கைய மடக்கிக்கிட்டு, சுமூகமா போகலான்னு நினைச்சுதான் நான் உங்ககிட்ட பேச வந்தேன், ஆனா உங்களுக்கு அதுல விருப்பம் இல்லைன்னு நினைக்கிறேன், ரொம்ப பேசிட்டீங்க சம்மந்தியம்மா, சுதாகர் யாருன்னு உங்களுக்கு தெரியல அப்படின்னு சுதாகர் சொல்ல, தெரியுது, நல்லா தெரியுது, அடுத்தவங்க சொத்த அப்படின்னு மறுபடியும் பாக்யா ஆரம்பிக்க, நிறுத்துங்கன்னு கைய நிறுத்துறாரு சுதாகர். வெத்து பேப்பர்ல சைன் வாங்கினவன் இந்த ரெஸ்டாரண்ட்டை என் பேர்ல எழுதி இருக்க முடியும், அத பண்ணாம உங்க பொண்ணு பேருக்கு எழுதுனேன், ரொம்ப ஜெனரஸா நடந்துகிட்டேன், ஆனா நீங்க அத புரிஞ்சிக்கவே இல்ல, என்னோட ரெஸ்டாரண்ட்லயே வச்சு என்ன சுதாகரை கேவலமா பேசுறீங்கல்ல அப்படின்னு கேட்க, இதோ பாருங்கன்னு பாக்யா ஆரம்பிக்க, இனிமே ஒரு வார்த்தை பேசாதீங்க. இன்னைக்கு ராத்திரிக்குள்ள இருந்து இங்க நீங்களும் உங்க ஆளுங்களும் இந்த ரெஸ்டாரண்ட்டை விட்டு கிளம்பணும்னு வாசல கைய காமிக்கிறாரு சுதாகர். பாக்யா, செல்வி, மத்த ஸ்டாஃப் எல்லாருமே பயங்கர அதிர்ச்சியா இருக்காங்க. செல்வி மட்டும் அக்கா அப்படின்னு அதிர்ச்சி தாங்காம கூப்பிடுறாங்க. இன்னையில இருந்து உங்களுக்கும் இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு எந்த சம்பந்தமும் இல்ல. இனிமே நீங்க இந்த ரெஸ்டாரண்ட்ல காலடி வைக்க கூடாது. இது என்னோட ரெஸ்டாரண்ட், சுதாகரோட ரெஸ்டாரண்ட் அப்படின்னு சுதாகர் பாக்யா மட்டுமில்ல, எல்லாருமே பயங்கர அதிர்ச்சியா இருக்காங்க. கொஞ்சம் சமாளிச்சுக்கிற பாக்யா, வச்சுக்கோங்க, தாராளமா இந்த ரெஸ்டாரண்ட்டை வச்சுக்கோங்க. இது வரைக்கும் எத்தனையோ பேருக்கு எத்தனையோ விஷயத்தை விட்டு கொடுத்திருக்கேன். அதே மாதிரி இந்த ரெஸ்டாரண்ட்டை உங்களுக்கு விட்டு கொடுக்கறேன். யாரோ ஒருத்தருக்கு பிச்சை போட்டதா நினைச்சு இத நான் உங்களுக்கு விட்டு கொடுக்கறேன்னு கேவலமா சொல்லிடுறாங்க பாக்யா. வார்த்தை அப்படின்னு சுதாகர் கத்துற கத்துல ரெஸ்டாரண்டே அதிருது. அதை விட பாக்யா வேகமா அப்படின்னு கத்தி ஒத்த விரல நீட்டி மிரட்டுறாங்க. சுதாகருக்கு ரொம்பவே கேவலமா இருக்கு. நான் கடவுளை நம்புறவ, நாம செய்யற செயலுக்கான பலனை நாம அனுபவிப்போம்னு நம்புறவ. நான் இந்த ரெஸ்டாரண்ட்டை வாங்குறதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டேன்னு எனக்கு தெரியும், அந்த கடவுளுக்கும் தெரியும். அத நீங்க எப்படி அபகரிச்சீங்கன்னு அந்த கடவுளுக்கு நல்லா தெரியும். அவரு பாத்துப்பாரு, எல்லாத்தையும் அவரு பாத்துப்பாரு அப்படின்னு பாக்யா கோவமா சொல்ல, இவ்வளவு நடந்து உங்களால எப்படி இவ்வளவு நல்லா தைரியமா பேச முடியுது சம்பந்தி? சுதாகர் கேட்க, நான் நேர்மையா நடந்துக்கிறவ சார், நான் ஏன் பயப்படணும்? ஆனா ஒண்ணு மட்டும் சொல்றேன், கண்டிப்பா நீங்க செஞ்ச செயலுக்கான பலனை அனுபவிச்சே ஆவீங்க அப்படின்னு பாக்யா சொல்ல, இதுக்கு மேல உங்ககிட்ட பேசி பிரயோஜனமே இல்ல, நீங்க உங்க வேலையை பாருங்கன்னு சொல்ல ஸ்டாஃபுங்க ஓகேங்கிறாங்க. இன்னைக்கு நைட்டுக்குள்ள இவங்க எல்லாரும் இங்க இருந்து காலி பண்ணி அனுப்பிடுங்க அப்படின்னு சுதாகர் சொல்ல அவரோட அசிஸ்டன்ட் ஓகேங்க சாருங்கிறாரு. பாக்யாவை பாத்துக்கிட்டே, ஒரு வேளை காலி பண்ண மாட்டேன்னு சொன்னாங்கன்னா என் சொந்தக்காரங்க என் சம்மந்தி அம்மான்லாம் பார்க்க வேண்டாம், அடிச்சு துரத்துங்கன்னு பல்ல கடிச்சிட்டு சொல்றாரு சுதாகர். பாக்யா ரொம்பவே அதிர்ச்சியா பாத்துக்கிட்டு இருக்க சுதாகர் அங்க இருந்து கிளம்பிடுறாரு. பாக்யா கோவத்துல பெருமூச்சு எடுத்துக்கிட்டு அப்படியே பாத்துட்டு நிக்கிறாங்க. பாக்யா அங்க ஒரு சேர்ல உட்கார்ந்திருக்க எல்லா ஸ்டாஃபும் அவங்கவுங்க பைய தூக்கிட்டு வர்றாங்க. என் புருஷன் ஊதாரித்தனமா சுத்திக்கிட்டு இருக்கான். நீங்க வேலை கொடுத்ததுக்கு அப்புறம் தான் நானும் என் பிள்ளைங்களும் நிம்மதியா சாப்பிடுறோம். வேலை போயிடுச்சுன்னா நான் என்னக்கா செய்வேன்? வேலை போயிடுச்சுன்னா நான் என்னக்கா செய்வேன்னு சுமதி கேக்குறாங்க. அக்கா, பையன் பாலிடெக்னிக் படிச்சுட்டு இருக்கிறான், சம்பள காசை வச்சுதான் ஃபீஸ் எல்லாம் கட்டிட்டு இருக்கேன். இந்த ரெஸ்டாரண்ட் இல்லைன்னா என் பையன் படிப்பு போயிடும்க்கா அப்படின்னு இன்னொருத்தவங்க சொல்ல, வேலை போயிடுச்சுன்னு எல்லாரும் அக்கா கிட்ட சொல்லி புலம்புறீங்க, அக்காவுக்கு ரெஸ்டாரண்டே போயிடுச்சு, அது யார்கிட்ட சொல்லி புலம்பும் அப்படின்னு செல்வி சொல்லிட்டு இருக்காங்க. என் தங்கச்சி கல்யாணத்துக்கு வாங்கின கடனெல்லாம் இந்த சம்பளத்தை வச்சுதான் அடைச்சிக்கிட்டு இருக்கேன். இந்த சம்பளம் இல்லைன்னா என் கதி அதோ கதி தான் அப்படின்னு இன்னொரு பொண்ணு சொல்ல, அக்கா கிளம்பலாமாங்கிறாங்க செல்வி. அவங்க ஆளுங்க பூரா வெளியே நிக்கிறாங்க.
ஏதாவது பிரச்சனை பண்றதுக்குள்ள நம்ம கிளம்பிடலாம்க்கா. ஒரு வாசல் மூடுனா இன்னொரு வாசல் திறக்கும். உழைப்ப மட்டும் நம்பிட்டு தானேக்கா இம்புட்டு தூரம் வந்த. அந்த உழைப்பு எப்பவுமே கை கொடுக்கும்க்கா, கவலைப்படாதக்கான்னு செல்வி சொன்னாலும் பாக்யா ரொம்பவே பரிதவிச்சு போய் உட்கார்ந்துருக்காங்க. என்னக்கா இப்படி அமைதியா இருக்கீங்க, ஏதாவது பேசுங்க அப்படின்னு சுமதி சொல்ல மெதுவா எழுந்திருக்கிற பாக்யா, நீங்க எல்லாரும் என்ன நம்பிதான் இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு வேலைக்கு வந்தீங்க. எத்தனையோ கஷ்டமான நேரங்கள்ல என் கூட நின்னு இருக்கீங்க. எப்படியோ போங்கன்னு உங்களை என்னால விட முடியாது. நாளையில இருந்து எல்லாரும் பழைய ரெஸ்டாரண்ட்டுக்கு வேலைக்கு வந்துடுங்க அப்படின்னு பாக்யா சொல்ல, அங்கதான் ஏற்கனவே ஆளுங்க இருக்காங்களேன்னு செல்வி கேக்குறாங்க. இருக்கட்டும் செல்வி, அவங்களோட சேர்ந்து இவங்களும் வேலை பார்க்கட்டுமே, நீயும் பழைய ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்துரு பாக்யா சொல்ல, அது சரியா வருமாக்கா அப்படின்னு செல்வி கேட்க, 10 பேர் வேலை செய்யற இடத்துல 20 பேர் வேலை செய்யறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனா இப்போதைக்கு வேற எதுவுமே பண்ண முடியாது. எல்லாமே இப்படியே இருக்க போறதில்ல, எல்லாம் மாறும். நாம அடுத்தடுத்த பிரான்ச்சஸ ஓபன் பண்ணுவோம், பாத்துக்கலாம் பாத்துக்கலாங்கிறாங்க பாக்யா. நீங்க எல்லாரும் தைரியமா இருங்க. யாருக்கும் வேலை போயிடும்ன்ற நிலைமைக்கு நான் வரவிட மாட்டேன். இந்த ரெஸ்டாரண்ட்ல இன்னைக்குதான் நம்மளுக்கு கடைசி நாள். கிளம்பலாமான்னு கண்ணீரோட பாக்யா கேட்க, சரி கிளம்பலாம்க்கான்னு சுமதி சொல்ல, வரேன்க்கா வரேன்க்கா நான் வரேன்க்கா அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஒவ்வொருத்தரா கிளம்பிட செல்வி மட்டும் கூட நிக்கிறாங்க. பாக்யா அழுதுகிட்டே, எவ்வளவு சந்தோஷமா இந்த ரெஸ்டாரண்ட்டை ஓபன் பண்ணோம்ல, டேபிள் இப்படிதான் இருக்கணும், சேர் இப்படிதான் இருக்கணும், சமைக்கிற பாத்திரம் இப்படிதான் இருக்கணும்னு எல்லாத்தையுமே பார்த்து பார்த்து நான் பிளான் பண்ணேன். இப்ப எல்லாமே தரமட்டம் ஆயிடுச்சு அப்படிங்கிற பாக்யா அழுதுகிட்டே அங்க இருக்க டேபிள் சேர் எல்லாம் தடவி பாக்குறாங்க. ஈஸ்வரி ரெஸ்டாரண்ட்னு இருக்க நேம் போர்டை தடவி பார்த்துட்டு வாயில கைய வச்சுட்டு அழுதுட்டு இருக்காங்க. ரொம்பவே அழுதுட்டு இருக்க பாக்யா தோல்ல செல்வி வந்து கைய வைக்க, கொஞ்ச நாள் வாடகை வீட்டுல இருந்துட்டு அங்கிருந்து போறப்பவே அவ்வளவு கஷ்டமா இருக்கும். சொந்த ரெஸ்டாரண்ட்டை விட்டுட்டு போறோம் செல்வி, வாடகைக்கு இருந்த வீட்டை கூட திரும்ப போய் பார்க்கலாம், ஆனா இங்க திரும்ப வரவே முடியாதுல்ல அப்படின்னு பாக்யா அழ, அழுவாதக்கா, ஓ நல்ல மனசுக்கு எல்லாமே நல்லதாதான் நடக்கும். இதை விட 10 மடங்கு பெரிய ரெஸ்டாரண்ட்டை நீ கட்டுவாக்கா, நீ மேல மேலும் போய்கிட்டே இருப்பக்கா, நீ நல்லா இருப்பக்கா, நீ அழுகாதக்கா, நான் சொன்னேன்னா பலிக்கும் அக்கா வா அப்படின்னு பாக்யாவோட கைய புடிச்சு செல்வி வெளியே கூட்டிட்டு வர்றாங்க. கதவுக்கு வெளியே இந்த பக்கம் 2 பேர் அந்த பக்கம் 2 பேருமா சுதாகர் ஆளுங்க நிக்கிறாங்க. அவங்க கதவை சாத்தி பூட்ட போக கைய நீட்டி சாவியை கேக்குற ஒருத்தர், நாங்க பூட்டிக்கிறோம் கொடுங்கிறாரு. நீங்க போங்கன்னு சொல்லிட்டு அவரு கதவை லாக் பண்ணிக்க அவரு சங்கிலி போட்டு பூட்டு பூட்டுறத பாக்யா அப்படியே வெறிச்சு பாத்துக்கிட்டு நிக்கிறாங்க. பூட்டிட்டு வாங்க போலன்னு 4 பேரும் கிளம்பிட பாக்யா அங்கேயே சிலை மாதிரி நிக்கிறாங்க. அக்கா அப்படின்னு கைய புடிச்சு செல்வி கூட்டிட்டு போறாங்க. 2 பேரும் மெதுவா ரோட்ல நடந்துகிட்டு வர்றாங்க. அக்கா, நம்ம மசாலா கம்பெனி ஆரம்பிச்ச கதையெல்லாம் உனக்கு ஞாபகம் இருக்கா? உங்க அம்மாவுக்கு பணம் தேவை, குடுக்கறதுக்கு உன் கையில காசு இல்ல, நீ ஒரு நாள் முழுக்க என்கிட்ட புலம்புன ஞாபகம் இருக்கா அப்புறம்தான் உனக்குன்னு ஒரு பிசினஸ் ஆரம்பிக்கணுங்கிற எண்ணமே வந்துச்சு. நீ முதலாளி அம்மா, நீ சொன்ன வேலைய நான் செஞ்சேன். என்கிட்டயும் காசு இருக்காது, உன்கிட்டயும் காசு இருக்காது. சில நேரம் என்கிட்ட கூட காசு இருக்கும், ஆனா உன்கிட்ட சுத்தமா இருக்காது. எப்படியோ கஷ்டப்பட்டு Raadhika கிட்ட கடன் வாங்கி மெஷின் எல்லாம் வாங்கி பிசினஸ் ஆரம்பிச்சோம். அப்புறம் வீடு வீடா சாப்பாடு கொண்டு போய் கொடுத்தோம். அடுத்து பாண்டிச்சேரியில எம்எல்ஏ வீட்டு கல்யாணத்துல சமைச்சோம். முதல் ரெஸ்டாரண்ட் ஆரம்பிச்சு ரெண்டாவது ரெஸ்டாரண்ட் ஆரம்பிச்சு மூணாவது ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கிறதுக்குள்ள ரெண்டாவது ரெஸ்டாரண்ட்டை புடுங்கிட்டாங்க அப்படின்னு செல்வி சொல்ல, அங்க ரோட் சைட்ல இருக்கிற ஒரு திட்டுல உட்கார்றாங்க பாக்யா. பக்கத்துல உட்கார்றாங்க செல்வி. நீ பிசினஸ் ஆரம்பிச்சதுல இருந்தே உனக்கு கொடைச்சலும் ஆரம்பிச்சிருச்சுக்கா. ஒரு தடவை உன் மாமியாரு உன்னைய வீட்டுல வச்சு சமைக்க கூடாதுன்னு சொல்லுச்சு. எவ்வளவோ சண்டை போட்டுச்சு. அதெல்லாம் ஞாபகம் இருக்கா? உன் மாமியார் ஒரு பக்கம்னா Gopi சார் இன்னொரு பக்கம். அவர் கொடுத்த கொடைச்சல் எல்லாம் கொஞ்சம் நெஞ்சமா அப்படின்னு செல்வி சொல்லிக்கிட்டே போக, வீட்ல இருக்கவங்க யாரும் நம்மள நம்பல, எதையுமே செய்யவும் விடல. அவங்க எல்லாரையும் சந்திச்சு ஒரு நம்பிக்கையோட வெளியே வந்தா வெளியே எத்தனை வில்லனுங்க இல்ல அப்படின்னு பாக்யா சொல்ல, ஆனா இவர வெளியில இருக்க வில்லன்னு சொல்ல முடியுமாக்கா? குடும்பத்துல ஒரு ஆள் ஆயிட்டாரு. வெளியாளா இருக்கும்போது காசு தரேன்னு சொன்னாரு. இப்ப உன் மகளை வச்சுல்ல விளையாடுறாரு. Iniya தான் அவருக்கு ரெஸ்டாரண்ட்ட பாத்துக்கிற அதிகாரத்தை கொடுத்துச்சுன்னு சொல்றாரு. அத நீ நம்புறியா? நடக்கிறதெல்லாம் Iniya பாப்பாவுக்கு தெரியும்னு நீ நம்புறியாக்கா அப்படின்னு செல்வி கேட்க, எனக்கு எதுவுமே தெரியல செல்வி. யாருக்கு என்ன தெரியும் யாருக்கு என்ன தெரியாதுன்னு எனக்கு எதுவுமே தெரியல செல்வி. வீட்டுல இருக்க சில அதி மேதாதிவிங்களை நினைச்சாதான் எனக்கு ஆச்சரியமா இருக்கு. இப்படிதான் நடக்கும்னு நான் சொன்னேன், ஆனா அவங்க யாரும் நம்பவே இல்ல. உனக்கு என்ன தெரியும்னு கேட்டாங்க. இனிமே யாராவது உன்னை என்ன பார்த்து உனக்கு என்ன தெரியும்னு கேட்கட்டும், அப்புறம் இருக்கு அவங்களுக்கு அப்படின்னு பாக்யா சொல்ல, அக்கா நேரமாயிக்கிட்டே இருக்கு, வீட்டுக்கு போவேணாமா அப்படின்னு செல்வி பாக்யாவை பரிதாபமா பாத்துக்கிட்டு கேட்க, நீ போ செல்வி அப்படின்னு பாக்யா சொல்ல, என்னை அனுப்பி விட்டுட்டு நீ இங்கேயே இருக்க போறியா? வாக்கா போலான்னு செல்வி சொல்ல, வீட்டுக்கு போறத நினைச்சாலே ஒரு மாதிரியா இருக்கு. யார் முகத்தையும் பார்க்கவே எனக்கு பிடிக்கல. எல்லாத்தையும் இழந்துட்டு போய் நிக்கும் போது ஆறுதலா ஒரு வார்த்தை பேசலன்னா கூட பரவாயில்ல, உனக்கு இதெல்லாம் தேவைதான்னு சொல்லிடுவாங்களோன்னு எனக்கு பயமா இருக்கு. எங்க போனாலும் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் சொல்லி புலம்புறதுக்கு ஒரு வீடு இருக்கணும். நமக்கு தான் அந்த குடுப்பினையே இல்ல அப்படின்னு பாக்யா சொல்ல, எனக்கு வயித்தெரிச்சலா இருக்குக்கா. உன் மக அந்த வீட்டுல வாழ போயிருக்கு. இருந்தாலும் சொல்றேன், அடுத்தவங்க உழைப்ப சுரண்டி வாழ்ற யாருமே நல்லா இருக்க மாட்டாங்கக்கா, அழிஞ்சு போயிருவாங்க. நீ பாட்டுக்கு எல்லாரையும் புது ரெஸ்டாரண்ட்டுக்கு வேலைக்கு வாங்கன்னு சொல்லிட்ட, சம்பளம் கொடுத்து உனக்கு கட்டுப்படி ஆகுமா அப்படின்னு செல்வி கேட்க, பாத்துக்கலாம் செல்வி, இன்னைக்கு வந்து நம்மள வெளியே போக சொன்னாரு. அவரு பரம்பரை பரம்பரையா பிசினஸ் பண்றவராம். நமக்கெல்லாம் யாருமே இல்ல செல்வி.
நாமளா கத்துக்கிட்டு என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருக்கோம், இனிமேலும் பண்ணுவோங்கிறாங்க பாக்யா. ஆனாலும் ஒரே நாள்ல ரோட்டுக்கு வந்துட்டோமேக்கா. செல்வி சொல்ல, ரோட்டுக்கு வர்றது நமக்கு புதுசா என்ன? இதுக்கு முன்னாடியும் எத்தனையோ தடவை ரோட்டுக்கு வந்திருக்கோம். உன்னால முடியாது, நீ எதுக்குமே லாயக்கு இல்லைன்னு சொன்னவங்க மத்தியிலையும் நாம வாழ்ந்து காட்டியிருக்கோம். உழைப்ப மட்டுமே நம்பி நாம மேல போயிருக்கோம். அதே மாதிரி இந்த தடவையும் நாம மேல வருவோம். யோசிச்சு யோசிச்சு மூளை டயர்ட் ஆயிடுச்சு, எதுவுமே யோசிக்க முடியல. ஆனா ஒரு வழி பொறக்கும்னு மட்டும் எனக்கு தோணுது. பாத்துக்கலாம் செல்வின்னு தைரியமா கண்ணை தொடச்சிக்கிறாங்க பாக்யா. வீட்டுல ஜெனி சோஃபால உட்கார்ந்திருக்க, இன்னொரு சோஃபால உட்கார்ந்திருக்க ஈஸ்வரி, நாளைக்கு வந்துடுறேன்டா, இன்னைக்கு ஒரு நாள் நீ பாத்துக்கோன்னுட்டு இருக்காங்க போன்ல. சரியா, நீ ஒழுங்கா சாப்பிடு அப்படின்னு ஈஸ்வரி சொல்லிட்டு இருக்க பாக்யா தயக்கத்தோட வீட்டுக்கு வர்றாங்க. அவங்க வர்றதை பார்த்துட்டு ஜெனி ஆன்ட்டின்னு கூப்பிட பாக்யா எந்த ரியாக்ஷனும் இல்லாம போய்கிட்டே இருக்காங்க. ஆன்ட்டி ஆன்ட்டி அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டே பின்னாடியே ஜெனி வர்றாங்க. நீ போயிட்டு வந்துட்டியான்னு கிச்சன்ல உட்காந்து பேசிட்டு இருக்க ஈஸ்வரி உள்ளர நுழையிற பாக்யாவை ஓரக்கண்ணால பாக்குறாங்க. சரிப்பா, நான் உனக்கு அப்புறமா போன் பண்றேன், சரி வைக்கிறேன்னு போனை வைக்கிறாங்க ஈஸ்வரி. பாக்யா கிச்சன்ல வழக்கமான மேடை கிட்ட வந்து நிக்க, பாக்யா Gopi கூப்பிட்டுக்கிட்டே இருக்கிறான், நான் நாளைக்கு வரேன்னு சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்ல பாக்யா எதையும் கண்டுக்காம அங்க இருக்க கேசராலத்தை ஓபன் பண்ணி பாக்குறாங்க. எல்லா ஹாட் பாக்ஸும் எம்டியா இருக்கு. ஸ்டவ்ல தவாவை தூக்கி போட்டு தோசை ஊத்த ஆரம்பிக்கிறாங்க. என்னன்னு புரியாம நின்னுட்டு இருக்க ஜெனிய பத்தி என்னன்ற மாதிரி ஜாடையில கேக்குறாங்க ஈஸ்வரி. பொறுத்து பார்த்த ஈஸ்வரி, என்ன நீ வந்ததும் வராதமா சமைக்க ஆரம்பிக்கிற அப்படின்னு கேட்க பாக்யா கிட்ட எந்த பதிலும் இல்ல. ஆன்ட்டி நான் ஏதாவது ஹெல்ப் பண்ணட்டுமா அப்படின்னு ஜெனி கேட்க வேணான்னு தலையை மட்டும் ஆட்டுறாங்க பாக்யா. ஜெனி, உன் அத்தை இன்னைக்கு மௌன விரதம் போல, ஒண்ணு பேசி சாகடிப்பா இல்ல பேசாம சாகடிப்பா அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, இதெல்லாம் ஒரு விஷயமே இல்லைன்ற மாதிரி பேசாம நிக்கிறாங்க பாக்யா. அவங்க பாட்டுக்கு தக்காளி சட்னிக்கு தக்காளி வெங்காயத்தையும் கட் பண்ணி பச்சையாவே அரைக்கிறாங்க. அப்படியே பச்சை சட்னி எடுத்து பிளேட்ல போட்டுட்டு இருக்க, ஆமா Iniya வுக்கு ஏதாவது போன் பண்ணியா அப்படின்னு ஈஸ்வரி கேட்க பிளேட்ல இட்லியை போட்டுட்டு இருக்காங்க. பாக்யா உங்ககிட்ட தான் கேட்டுட்டு இருக்கேன், ஏதாவது பதில் சொல்றியா அப்படின்னு ஈஸ்வரி கேட்டுட்டு இருக்க பிளேட்டை எடுத்துட்டு வந்து வச்சு பாக்யா கடகடன்னு சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. ஜெனி தண்ணி கொண்டு வந்து வைக்கிறாங்க. அவ குரூப்ல எத்தனை போட்டோ அனுப்பியிருக்கா, அதெல்லாம் நீ பாத்தியா அப்படின்னு ஈஸ்வரி கேட்டுட்டு இருக்க. ஹாய்மா அப்படின்னு எழிலும் செழியனும் வந்து நிக்கிறாங்க. பாக்யா சாப்பிட்டுக்கிட்டே இருக்க, உங்க அம்மா வந்து அரை மணி நேரம் ஆச்சு, ஆனா வாயை திறந்து ஒரு வார்த்தை கூட பேசல, நானும் ஜெனியும் தான் இங்க மாத்தி மாத்தி கத்திக்கிட்டே இருக்கோம் அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, அம்மா என்னாச்சுன்னு எழில் கேக்குறாரு. அம்மா ஏதாவது பிரச்சனையா சொல்லு அப்படின்னு எழில் கேட்க, நான் நாளைக்கு கிளம்புறேன்னு சொன்னதுல இருந்துதான் நீ அமைதியா இருக்க, நான் இங்க இருக்கிறது உனக்கு பிடிக்கலையா பாக்யா, இப்பவே கிளம்பட்டுமா அப்படின்னு ஈஸ்வரி கிடக்கிறதெல்லாம் கிடக்கட்டும் கிழவிய தூக்கி மனையில வைன்ற மாதிரி பேசுறாங்க. என்ன பாட்டி நீங்க பேசுறீங்க, நீங்க இங்க இருந்தா சந்தோஷம் தானே படுவாங்க, என்னமா ஆச்சு, ரெஸ்டாரண்ட்ல ஏதாவது பிரச்சனையான செழியன் கேக்குறாரு. No answer from Bhagya. என்னம்மா இது அப்படிங்கிற மாதிரி செழியன் பார்த்துட்டு என்னடா இதுன்னு எழில் கிட்ட கேக்குறாரு. அம்மா ஓகே தானேம்மா அப்படின்னு எழில் கேட்க, எனக்கு ரொம்ப பசிக்குதுடா அப்படின்னு பாக்யா சொல்ல, சரி சாப்பிடுங்கிறாரு எழில். செழியன் ஜெனிகிட்ட என்னதுன்னு ஜாடையில கேட்க அவங்க தெரியாதுன்னு சொல்றாங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு பிளேட்டை போட்டுட்டு பாக்யா வந்து தண்ணியை குடிக்க அம்மா ஏதாவது இருந்தா சொல்லுமா. அம்மா என்னம்மா என்னாச்சு உனக்கு அப்படின்னு எழில் தோல்ல கைய வச்சு கேட்க, எனக்கு ரொம்ப டயர்டா இருக்குடா, நான் போய் தூங்குறேன்னு கிளம்பிடுறாங்க பாக்யா. எல்லாருமே திகைச்சு போய் பார்த்துட்டு நிக்கிறாங்க. என்னடான்னு செழியன் கேட்க, என்னடா இது, இவ ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு மாதிரி நடந்துக்கிறா அப்படின்னு ஈஸ்வரி கேட்க எல்லாருமே புரியாம பாத்துக்கிட்டு நிக்கிறாங்க. மீதி என்ன நடக்குதுன்னு நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.